வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
ம். என்ன பவித்ரா அப்படி பாக்குற?
என்ன கஷ்டப்படுத்திட்டேனா கஷ்டப்படுத்திட்டேனான்னு நீ நிறைய தடவை கேட்டிருக்கல்ல சூர்யா.
ஏய், அதுக்கு என்ன இப்போ?
எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்ப நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்ல.
உன்னோட நிலை, உன்னோட வலி, நம்ம குழந்தைய இழந்துருவோமோங்கிற தவிப்புல வந்த கஷ்டம்தான் அதிகமான வலியே. நீ எப்படி பவித்ரா எனக்கு கஷ்டமா மாறுவ? ஏய் பவித்ரா,
ஏ சூர்யா, எனக்கு மட்டும் ஏன் எல்லாமே போராடி போராடி அதுக்கப்புறம் தான் கிடைக்குது?
ம், அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை பவித்ரா.
உன்ன மாதிரி ஒரு பாசமான புருஷனை புருஷனை அடையறதுக்கு நான் எவ்வளவு போராட்டம் பண்ணணும். இப்போ நம்ம குழந்தைக்கும் அதே போராட்டம் தான். ஏன் சூர்யா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது?
அதுக்கு நம்ம புதுசா அர்த்தம் தேட வேண்டாம் பவித்ரா. எந்த போராட்டத்திலையும் உனக்காக சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்காங்க. என்ன மொத போராட்டத்துக்கு நான் எதிர்க்க நின்னுட்டு இருந்தேன். ஆனா இப்போ என் பவியோட பக்கத்துல ஆதரவா இருக்கேன். சுலபமா கிடைக்கிற எதுக்கும் இல்லாத மதிப்பும் மரியாதையும் போராடி கிடைக்கிறதுல பல மடங்கு கிடைக்கும் பவித்ரா. உனக்கு நான் அப்படி, எனக்கு நீயும் நம்ம குழந்தையும் அப்படி. சரியா?